எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் சித்தர் அகத்தியர் அருளிய சலமிய சாகரங்கிற புக்ஸ்லேருந்து தியானத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தியானம் பண்ணுறீங்க, உங்களுடைய மனம் வந்து அமைதி அடையவில்லை, நம்மளுடைய மனசை எப்படி அமைதி அடைய வைப்பது, அந்த ஆள் மனம் எப்படி என்ன செய்தால் அமைதி அடையும்ங்கிறத பற்றி அகத்தியர் வந்து தெளிவாக அந்த புக்கில் வந்து கொடுத்துருக்காரு. அதுலேருந்து நம்மளுடைய இரநூத்தி எழுபத்தி நாலாவது பக்கத்துலேருந்து நம்மளுடைய தியானத்துக்கு தியானத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய மனசு, அதாவது மனசு வந்து பலவிதமாக அலைப்பாயும். தியானம் பண்ணையில் நம்மளுடைய என்ன சொல்லுவாங்கனாக்கா, மனம் ஒரு குரங்கு, அது வந்து மனம் வந்து அமைதி அடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ வெறும் தியானம் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுடைய வந்து பார்த்திங்கனாக்கா தியானம் வந்து சித்திக்காது. தியானத்தோட மந்திரங்களை மிக்ஸ் பண்ணி பண்ணையில் தான் தியானம் உங்களுடைய மனசு வந்து ஒரு நிலை அடையும்னு வந்து பார்த்திங்கனாக்கா விவேகானந்தரே ஒரு சில இடங்களில் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது தான் இந்த சலமிய சகரம். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா இரநூத்தி எழுபத்தி நாலாவது பக்கத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாரு அகத்தியர். அதாவது என்னென்னா, நம்மளுடைய மனசை வந்து ஓடுகிற மனசை வந்து மின்னல் வேகத்தில் நம்மளுடைய மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்டுக்கு ஆயிரம் மடங்கு நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பளிச்சென்று வெட்ட வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அப்படி இருக்கையில் இந்த நம்மளுடைய எண்ணங்களை வந்து நம்ம ரொம்ப இதாக வந்து பார்த்திங்கனாக்கா அடக்கி ஆள வேணாம். மனசை வந்து அடங்க விட்டால் நம்மளுடைய தியானம் வந்து சித்திக்காது இல்லையா? அப்போ தியானம் சித்திக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்மளோட ஆசைகள்லாம் அடங்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா ஆசையை அனுபவித்து அடக்கணும், இல்லைன்னா ஆசையை அடக்கி தியானத்தை சித்திக்கணும். இந்த ரெண்டு விதமான மெத்தடு மட்டும்தான் இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா இருக்குது. முதல்ல வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் என்ன மந்திரம் வந்து செபிக்கணும்னா, ஓம் சிங்கு சிவா வசி வசி, ஓம் சிங்கு சிவா வசி வசிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் ஜெபிச்சின்னா உங்களுடைய மனம் வந்து அமைதி அடையும். அதாவது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு தீப சுடரை வந்து நீங்கள் பார்க்கணும். அதாவது சா என்னன்னாக்கா ஒரு ஒளியை ஏற்றி வச்சு அந்த ஒருநிலைப்படுத்தி புருவ மத்தியில் வச்சு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து அந்த ஒளியை பார்த்து பார்த்து ஓம் சிங்கு சிவா வசின்னு சொல்லி சுவாகா. ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங்கில் ஓம் போட்டுக்கோங்க. ஓம் சிங்கு சிவா வசி சுவாகாங்கிறத லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மந்திரத்தை வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு நூற்றி எட்டு சொல்லுங்கள், ஒரு ஆயிரத்தி எட்டு சொல்லுங்கள். இந்த முறைகளில் பண்ணாதான் தியானம் வந்து சித்திக்கும். தியானம் உங்களுடைய தியானத்தில் உங்களுடைய மனம் வந்து ஒரு நிலை அடையும். கண்டதை தின்னுபிட்டு ஆடு மாடு கோழி கறி கண்டதை தின்னுபிட்டு நான் தியானம் பண்ணுறேன் மனம் ஒரு நிலை அடையிறேன்னா கண்டிப்பாக மனசு வந்து ஒரு நிலை ஒரு நிலை அடையவே அடையாது. அப்போ நம்மளுடைய காம எண்ணங்கள், மோகம், ஆசை இது எல்லாமே அறுத்தறிந்தால் தான் நம்மளுடைய தியானம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சித்திக்குன்னு சித்தர்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தால் தான் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுடைய எண்ணங்கள் வந்து மேலோங்கும். கண்டதை கிடையாது, நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் ஏதாவது ஒன்று பண்ணேன் நினச்சிட்டு நம்ம தியானம் பண்ணிங்கன்னா சித்திக்கவே சித்திக்காது.
ஒரு லட்சம் ஒரு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சித்தி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மனம் வந்து அடங்கிவிடும். தியானம் ஈஸியாகவே கிடைக்கும். யானைங்கிறது, யானத்தை பற்றி சொல்லணும்னா அது டிராஃபிக் யானை யாருக்குமே கிடைக்காது. யானை கிடைக்கணும்னா யானை கிடைச்சா சித்தர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நீ சித்தராகணும்னா நான் சொல்கிற இந்த மாதிரி மெத்தடுகள்லாம், நான் அந்த அகத்தியர் சொன்ன சில மெத்தடுகள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் சித்தராக முடியும். நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு பக்குவம் அடைய முடியும். சும்மா நான் வந்து தியானம் பண்ணேன், மனசு அடங்கலைங்க, என்னோடய மனசு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து தியானம் முன் தியானத்தை தொடங்கும் முன் இந்த மந்திரத்தை நீங்கள் செபிக்கணும். செபிச்சாதான் உங்களுடைய மனசு அடங்கும். இல்லை என்றால் உங்களுடைய மனம் எப்பொழுதுமே அடங்காது. வெறும் தியானம் மட்டுமே பண்ணேன்னு சொன்னால் உங்களோட மனம் அடங்கவே அடங்காது. மந்திரங்களோட தியானத்தை மிஸ் பண்ணையில் தான் என்னவாகும், உங்களுடைய மனம் அடங்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மைதா மாவை பிணையிறோம். மைதா மாவை பிணைஞ்சி அதில் வந்து நீங்கள் வந்து புரோட்டா சு சுற்றுற முடியுமா? வெறும் மைதா மட்டும் பிணைய முடியாது. அதே மாதிரி நீங்கள் வந்து இது சப்பாத்தி மாவு பிணையிறீங்க. சப்பாத்தி மாவு பிணையில நீங்கள் வெறும் மாவை மட்டுமே போட்டு பிணைஞ்சிங்கன்னா பிணைய முடியுமா? முடியாது. அதற்கு தேவை தண்ணீர் வேணும். தண்ணியை விட்டு நல்லா பிசைஞ்சாதான் வந்து பார்த்திங்கன்னாக்க ரெண்டு ஒன்று சேரும்.